ஏண்டி, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். தட்டை வச்ச சோத்தை போட்டால் குழம்பு ஊற்றுனேன், மறுபடியும் சோத்தை போட்டால் ரசத்தை ஊற்றுனேன். நாங்கன்னு கண்ணாடி டம்ளர் வைக்கிற, பேச மாட்டியா? நீ என்ன மிஷினா?
ம்
சரி விடு, கல்யாணத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டா இருந்தோம், அந்த மாதிரி நினச்சிட்டு போற. எனக்கு நான் இருக்கு.
ம் அடிக்கிறதையும் அடிச்சுட்டு பேசலன்னு வேற சொல்றீங்க.
அடிச்சா பேசக்கூடாதா? நாம என்ன அமெரிக்காவில் இருக்கோம்? அடிச்ச உடனே டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு? இது இந்தியாடி, அதுவும் பாரம்பரியமிக்க கண்ட்ரிடி, புரியுதா? இங்க புருஷன் முன்னாடி அடிச்சுக்கிறதும் குடிக்கிறதும் சகஜம், தெரியுமா உனக்கு? முதல்ல
ம் ம் இங்க புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்கிறது சகஜம் இல்ல, புருஷன் பொண்டாட்டி அடிக்கிறதா சகஜம். ஏன் நான் உங்களை அடிச்சா நீங்க ஒத்துக்குவீங்களா?
என்ன சொன்ன? அடிச்சா ஒத்துக்கோ நான் கேட்குறேன். எங்க அடி பாப்போம். அடி அடி அடி.
சும்மா இருங்க. ம் ம்
நீ என்ன அடிச்சா தானடி நான் ஒத்துக்கணும் இல்லையான்னு தெரியும். அதுக்காக தான் சொல்றேன், அடி அடிடி.
சும்மா இருங்க. ம்.
சத்யவான் சாவித்திரி பரம்பரையில் வந்த பத்தினி பொண்ணுங்கடி நீங்கெல்லாம். சரி விடு, நீ மட்டும் பதிலுக்கு என்ன அடிச்சிருந்தான்னு வச்சுக்க, நம்ம நாட்டு பொண்ணுங்களுக்கெல்லாம் வீரம் வந்துருச்சு, தப்பு பண்ற புருஷன் அடிக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு, இனிமே நம்ம நாடு முன்னேறிடும், என் தலைவன் கண்ட கனவெல்லாம் நிறைவேறிடும்னு சந்தோஷப்பட்டிருப்பண்டி. எல்லாம் போச்சு.